வணக்கம் மக்களே, நான் உங்கள் குட்டி. நான் எங்கே நிற்கிறேன்டா, யாழ்ப்பாணம் தொண்டமனாறு சன்னதி கோவிலில் வாசல் முன்புறம்தான் நிற்கிறேன். இன்றைக்கு என்ன நீங்கள் பார்க்க போறீங்கன்னா, நேற்றைய தினம் உங்களுக்கு கொடியேற்ற திருவிழா போட்டுனா, இன்றைய தினம் வந்து உங்களுக்கு என்ன போட போகிறோம்னா, இரண்டாம் நாள் திருவிழா பூசைகள் உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க சேர்ந்து வீடியோ பார்ப்போம்.
சரி உறவுகளே, வீடியோக்கு வந்துட்டோம். நீங்களும் பாருங்க, நேற்றைய தினம் போலவே இன்றும் சனம் அதிகமாகத்தான் உள்ளது. நேற்று உங்களுக்கு கொடியேற்ற திருவிழா போது நான் வடிவாக முற்றாக பூசைகள், அதாவது இன்று ரெண்டாம் நாள் பூசை உங்களுக்கு நாங்கள் காட்டுகிறோம். இன்று புல் இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம். அதோடு பாருங்கள், முன்னுக்கு ஒருவர் பரமேளந்தான் அடித்து கொண்டு இருக்கிறார் சன்னதி வாசலில், அதாவது உண்டியலுக்கு பிற்புறமாக இருக்கிறார், கோயிலுக்கு மூலஸ்தானத்துக்கு நேராக இருக்கிறார். உள்ளுக்கு பாருங்க, பக்தர்கள் நேற்றைய போலவே இன்றும் அதிகமாகத்தான் உள்ளார்கள். உள்ளுக்கு போக கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருந்தது, இருந்தாலும் உள்ளால வந்துட்டோம். இங்க பாருங்க, வெளி வீதியிலிருந்து உள் வீதி வரைக்கும் சனம் உள்ளார்கள் என்றும் அவ்வளோ சன்னதியாருக்கு பக்தர்கள் அதிகம். அதோட திருமணமும் யாரோ இருவர்களுக்கு சன்னதி கோவிலில் நடைபெற உள்ளது. அதைத்தான் நீங்க பார்த்தீர்கள். இதுதான் வந்து மக்களே சன்னதிக்கு பிற்புறம். சன்னதிக்கு பிற்புறம் பார்த்தால் அங்கு வந்து பஜனை பாடிக்கொண்டு கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள். இவர்கள் நேற்றைய தினம் முற்புறம் இருந்து பஜனை பாடினவர்கள், இன்றைய தினமும் இருக்கிறார்கள். இங்கு இங்குதான் மக்களே பாருங்கள், பிள்ளை இல்லாதோர், நீண்ட காலமாக பிள்ளை இல்லாதோர் வந்து தொட்டில் கட்டி முருகா என்று நேர்ந்து கும்பிட்டால் குழந்தை கிடைக்கும் என்றது ஐதீகம். ஐதீகம் போக நடந்தது உண்மை. அங்கே நிற்பவர்கள் என்ன பார்க்கிறார்கள் என்று உங்களுக்கு புரியாம இருக்கும். அதாவது எங்குதான் அந்த வள்ளிக்கிழங்கு கொடி குருத்து வரும் என்றவர், அது குருத்து வந்தால்தான் சன்னதி கொடியேற்ற திருவிழா நடக்கும் என்றார்கள்.
ஓ ரைட் ரைட்.
இங்க பாருங்க, உங்களுக்கு வடிவா காட்டுறேன். அன்னதான கந்தன் சன்னதியாருக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. நேற்றைய தினம் கொடியேற்றம் அன்று உங்களுக்கு நான் அபிஷேகம் நடந்தது கூட பெருசாக காட்ட முடியவில்லை. அதனால் தான் இன்று இரண்டாம் பூசை அன்று உங்களுக்கு அதாவது நான் அபிஷேகம் நடப்பதோடு பூசை நடப்பதையும் உங்களுக்கு நேரடியாக காட்டப்போகிறேன். பாருங்கள், முழுமையாக வீடியோவை பாருங்கள்.
சன்னதியான் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் முடிந்து நாகங்களுக்கு அபிஷேகம் நடக்கிறது. உங்களுக்கு கண்கூடாக காணக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கோ. மக்களே, கையெடுத்து கும்பிடுங்கோ. முருகனை கும்பிடுவோரை முருகன் என்று கைவிட மாட்டார்.
பாருங்க மக்களே, இரண்டாம் நாள் பூசை என்றும் சனங்களை பாருங்கள், முருகனின் பக்தர்களை பாருங்கள். பல கோடிக்கணக்கான பக்தர்கள் முருகனுக்கு உண்டு. அதிலும் இன்று வந்த பக்தர்களை பாருங்கள், கோயில் நிரம்பி வழிகிறது. இன்றும் நாங்கள் வீடியோ எடுக்க கொஞ்சம் சிரமத்துல தான் எடுத்தோம் வீடியோ. பாருங்க பக்தர்களை, இந்த இடம் முழுக்க கோயிலில் பக்தர்கள்லாம் இரண்டாம் நாள் பூஜை அன்று. இந்த பாருங்கள், முருகனுக்கு பூசை ஆரம்பித்து விட்டார் ஐயா. தீபாராதனை காட்டுகிறார். கண்கூடாக உங்களுக்கு காட்ட என்னால் முடிகிறது என்றுதான் நேற்றைய தினம் என்னால் காட்ட முடியவில்லை என்று உங்களுக்கு, அதாவது பல பேர் கோயிலுக்கு வரையிலாவது கட்டத்தில் இருப்பீர்கள். அதுக்காகவே நாங்கள் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு பதிவிட்டிருக்கிறோம். பாருங்கள் உறவுகளே, முருகனை கையெடுத்து கும்பிடுங்கள். கும்பிடும்போது முருகன் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார்.
இரண்டாம் நாளும் பக்தர்களின் காவடி ஆட்டங்களை பாருங்கள். நேற்றைய தினம் நான் காவடிகள் ஒன்றும் போடவில்லை, அதால் இன்றும் காவடிகள் வந்தது பாருங்கள். அதாவது மூன்று சிறுவர்களும் ஒரு பெரியவர். முள்ளு குத்தாமல் சிறுவர்கள் பெரியவர் முள்ளு குத்தி அழகு குத்தி ஆடும் அழகை பாருங்கள். முருகனுக்கு நேர்த்தி, முருகன் அருள் கிடைக்கும் இவர்களுக்கு. ஏற்கனவே உங்களுக்கு கூறினான், முன் இருவருக்கு திருமணம் நடக்க போகுது. சரி உறவுகளே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ல சொல்லுங்க. கொமெண்ட்ல சொல்றதோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.